இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்க பெரியம்மா வீட்டில் சாதனா ஆக்ட்ரஸ் சாதனா. இந்த வீடு பார்த்தீங்கன்னா லைக் ஆல்மோஸ்ட் 50 years old வீடு. ஸ்டேட் அவார்டுங்க. அந்த பிளாக் கலர் லேடி மாதிரி இருக்காங்களா, ஸ்டேட் அவார்டு. ஸ்டேட் அவார்டு அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே கிடைக்காது.
ஹாப்பி ugadi. எங்க அக்கா வந்து எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
உங்க அம்மா அப்பா சொந்த பந்தம் கூட எல்லாம் சந்தோஷமா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க.
இந்த ugadi அன்னைக்கு என்ன வந்து ஆசீர்வாதம், அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம்.
நல்ல நல்ல.
அது தெலுங்குக்காரர்களுக்கு பெரிய விசேஷம்.
Happy Ugadi to you all.
சரி, அது என்ன சுபா காஞ்சலுன்னு என்ன, அது எல்லாருமே அதே சொல்லிட்டு இருக்கீங்க. சுபாகி சுபா காஞ்சலு.
ugadi శుభాకాంక్షలు.
அதை அப்படியே மடிச்சு அப்படியே லபக்குன்னு ஒரு வாயில போட்டாக்கா தெரியுமா,
ம்.
எங்களை சோத்து போட்ட தெய்வமே தெரியுமா, தெரியுமா இவங்கதான் நடிகர் திலகி, நடிகர் திலகம்,
ஆமா ஆமா. Bye. God bless you. God bless you.
என்னை பெற்ற தெய்வங்களே. ஹலோ மக்களே, எல்லாருக்குமே அன்பான வணக்கம். சிறப்பான வந்து உகாதியை கொண்டாட போறோம். உள்ளெல்லாம் சூப்பரான பூஜை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, எங்க பெரியம்மா வீட்டுல Sadhana actor Sadhana, my dear Mona Lisa நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவங்க வீட்டில தான் வந்து இன்னைக்கு ugadi பூஜை கொண்டாடுறோம். லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அதே வீடு தான், அதே பூஜைகள் தான், அதே ரிலேஷன்ஸ் தான். வாங்க உள்ள போகலாம். ஸோ ugadi அன்னைக்கு பெரியவங்களுக்குலாம் வந்து அழகாக வந்து மரியாதை செலுத்தி, அவங்களுக்கு வந்து புடவெல்லாம் வந்து செலுத்தி பூ பழம்லாம் வச்சு அழகாக வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபுட்டை தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால பூஜைலாம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பூஜை ரூம்குள்ளே என்டர் ஆக போகிறோம். பூஜை ரூம்குள்ளே வரும்போதே அந்த ஃப்ராக்மெண்ட்ஸ், அந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு வைப்ரேஷனே பயங்கரமாக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா லைக் ஆல்மோஸ்ட் 50 years old வீடு. ஸோ இங்கே இருக்கிற சாமி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சாமி படம் பார்த்தீங்கன்னா 50 years old. இந்த சாமி பிக்சர்லாம் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி அழகாக பூஜைலாம் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. எங்கள் பெரியம்மா வாங்கின அவார்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. மலையாளம் இண்டஸ்ட்ரியில கலக்கியிருக்காங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாத்துலேயுமே கலக்கியிருக்காங்க. மூவிஸு, சீரியல்ஸு, நிறைய அவங்க சாதிக்காத விஷயங்களே கிடையாது. எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க பாருங்க. அதாவது சில அவார்ட்ஸ்னா எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியல. ரொம்ப முக்கியமான அவார்ட்ஸ் மட்டும் தான் இங்கே வச்சிருக்காங்க. கவுண்ட்லெஸ் அவார்ட்ஸ்ன்னு சொல்லலாம், அவ்வளோ அவார்ட்ஸு. ஸோ தமிழ்நாடு அரசு சின்னத்திரை விருதுகளும் அவங்க பெற்றிருக்காங்க. அது எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் பாருங்க. சிறந்த வில்லி நடிகை திருமதி சாதனா அவர்கள் தென்றலுக்காக வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படியே பாருங்க.
ஸோ ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்டேட் அவார்டுங்க. அந்த பிளாக் கலர் லேடி மாதிரி இருக்காங்களா, ஸ்டேட் அவார்டு. ஸ்டேட் அவார்டு அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே கிடைக்காது. ஸோ அந்த ஸ்டேட் அவார்டே அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அவங்க இத்தனை அவார்டு வாங்கியிருக்காங்க, இவ்வளோ பெருமை சேர்த்துருக்காங்க இந்த கலைத்துறைக்கு போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஹாப்பி ugadi.
Happy ugadi.
என்னோட பாட்டி இவங்க.
మాకి తెలుగు వాళ్ళకి ugadi పండగ శుభాకాంక్షలు. అంతే నాకు తెలుసు మాట్లాడడానికి.
அபிகா வணக்கம்.
హాయ్.
ஹாய்கா, happy ugadi 2024.
Thank you. Happy Ugadi, God bless you. எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்க ஃபேமிலி எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கோம். எவ்ரி இயர் எங்க அக்கா வந்து எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாரும் வந்திருக்கோம், ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிட்டுருக்கோம்.
அம்மா வணக்கம்மா. அம்மா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி ugadi. என்ன இப்ப நம்ம தமிழ் வருஷம் கொண்டாடுற மாதிரி தான் இதுவும். என்ன வசந்த காலம் சொல்லுவாங்க. ஹாப்பி ugadi. எல்லாரும் உங்க அம்மா அப்பா சொந்த பந்தம் கூட எல்லாம் சந்தோஷமா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா இருங்க, ஹாப்பியா இருங்க. அம்மாவோட எல்லாருக்கும் ஆசீர்வாதம், அம்மாவோட ஆசீர்வாதம், நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி ugadi.
இந்த ugadi அன்னைக்கு என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்ல நல்ல.
அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அதாவது பெத்த அம்மா கிட்ட வந்து நல்ல நாள் அதுவும் ஆசீர்வாதம் வாங்குறதுன்றது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
హాయ్, హ్యాపీ ugadi. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ugadi శుభాకాంక్షలు.
ஸோ இருங்க, நான் இன்னும் ஆரம்பிக்கிறதுக்கு ugadi சுபாகாட்சிலுவா இருங்க, அவசரப்படாதீங்க.
எல்லாரும் தமிழ்லயே தெலுங்குலயே தமிழ்லயே சொன்னாங்க. I'm saying in Telugu.
Hello தாத்தா, ஹாப்பி ugadi. ஹாப்பி ugadi தாத்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. Thank you, thank you. So எங்கள் தாத்தா, எங்கள் பெரியம்மாவோட அப்பா இவர் தான். உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். உகாதினா என்னது, எதுக்காக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்?
புது வருஷம் பிறக்குது ஹிந்துஸ்க்கு.
புது வருஷம் பிறகு இந்துஸ்க்கு. ஓகே
அது தெலுங்குக்காரங்களுக்கு பெரிய விசேஷம்.
ஓகே
ugadi செலிப்ரேட் பண்ணா எல்லாரும் ஒன்றா சேருவாங்க, எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி வரும்ன்ட்டு. எஸ்.
ஓகே. ஸோ அதாவது உகாதியோட முக்கியத்துவத்தை பற்றி வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னார். Thank you தாத்தா, thank you so much. எங்கள் பெரியம்மா பொண்ணு அம்மு, இவங்க மேரேஜ் கூட நீங்கள் வந்து போன வருஷம் நான் வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருப்பேன். ரொம்ப சிறப்பாகவே அழகாக வந்து கிராண்டாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. Hi, happy Ugadi.
Hello. Happy Ugadi to you all. Nice to see you. அப்புறம் இவங்களோட
நான் நிறைய எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட இருந்து. அவ்வளோதானா?
இல்ல இல்ல. ஸோ நான் இவங்களோட யூடியூப் சேனல்ல நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அவர் போடுற ஒரு ஒரு வீடியோக்கும் lot of you guys have been giving him lot of love and encouragement, which is leading him to create a lot more fun content for you all. So I hope you keep supporting him and letting his channel grow to his full potential. And Thank you. Thank you so much. Happy Ugadi once again.
Thank you Ammu, ரொம்ப சூப்பராக பேசுனீங்க. Thank you so much. Hi Bhoomi.
Happy Ugadi everyone. Ugadi శుభాకాంక్షలు.
சரி, அது என்ன சுபா காஞ்சலுன்னு என்ன, அது எல்லாருமே அதே சொல்லிட்டு இருக்கீங்க.
శుభాకాంక్షలుனா சுபம்னா ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
ஸோ வந்து நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ஓஹோ,
தமிழ்ல நல்வாழ்த்துக்கள் மாதிரி தெலுங்குல சுபாகாங்ஷలు.
சுபா காஞ்சலு.
ஆமா.
Okay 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 okay. இந்த சிறு வயதுல வந்து எந்த அளவுக்கு அந்த உகாதியோட வந்து ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ அழகாக டீட்டெயிலாக சொன்னாங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப thank you, thank you Bhoomi, thank you, thank you. வணக்கம் பாட்டி, எப்படி இருக்கீங்க?
బాగున్నాను పా, నువ్వు బాగున్నావా?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பாட்டி.
ugadi శుభాకాంక్షలు.
உகாதி சுபாகாஞ்சலு,
ugadi శుభాకాంక్షలు.
உகாதி சுபாகாஞ்சலு.
కాంక్షలు.
உகாதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொன்னீங்க நீங்க. இந்த வருஷமும் இப்போ நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என் சேனலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் உகாதியோட ஸ்பெஷாலிட்டி சொல்லியிருக்கேன்.
ugadi అని అంటే ఒక సంవత్సరం, కొత్త సంవత్సరం పుట్టేదానికి ugadi అని పేరు వస్తుంది. ugadi రోజున ugadi పచ్చడి స్పెషల్, ప్రత్యేకమైన ఇది ugadi పచ్చడి. అందులో షడ్రుచులు ఉంటాయి. ఉప్పు, కారం, పులుపు, తీపి, వగురు, చేదు అన్నీ కలిపినది, వేపాకు అన్నీ కలిపి ugadi పచ్చడి అని ప్రత్యేకంగా నైవేద్యం దేవుడికి పెడతాము. అందరూ కలిసి సంతోషంగా ugadi రోజున ఇంట్లో కుటుంబ సభ్యులందరితో చేరుకొని ఈ సంవత్సరం కొత్తగా, ఈ సంవత్సరం అంతా కొత్తగా ఉండాలని చెప్పేసి దేవుణ్ణి ధ్యానం చేసుకొని అందరితోనూ సంతోషంగా ఉంటాం.
சூப்பர், சூப்பராக சொன்னாங்க. இதில் நிறைய என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தெலுங்கு சப்ஸ்கிரைபர்ஸும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு புரிஞ்சாக்கா கமெண்ட்ல லீவ் பண்ணிடுங்க.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
ஸோ எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து அழகாக சாப்பிட உக்காந்துட்டாங்க. பாட்டி நல்லா இருக்கா சாப்பாடு? Super super super. எங்களோட ஸ்வீட் அபிகா. எங்கள் பெரியம்மா பாருங்க எவ்வளோ அழகாக வந்து சாப்பாடை பரிமாறுறாங்க. அவங்க அன்பெல்லாம் இந்த சாப்பாட்டில் தாங்க இருக்குது. முத்து முத்தாக இருக்குது பாருங்க. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கன்றாங்க.
சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி கூடி சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம் தனி.
என்னோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து லஞ்சை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. உகாதி ஃபெஸ்டிவலில் நாங்கள் வந்து லஞ்ச் மூலியமாக என்ஜாய் பண்ணுறோம். ஹலோ அம்மு, ஹாய் ப்ரோ.
இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
லாஸ்ட் பந்தி எல்லாத்தையும் காலி பண்ணி தான் எந்திரிக்க போறோம்.
நம்ம வந்து பெரியவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த வெத்தலையில் வந்து முடிப்பாங்க. இந்த வெள்ளைக்காரனுங்களாம் வந்து டெசர்ட்ஸில் முடிக்கிற மாதிரி பெரியவங்க வந்து வெத்தலையில் முடிப்பாங்க. அதை அப்படியே மடித்து அப்படியே லபக்குன்னு ஒரு வாயில் போட்டாக்கா அப்படியே ஒரு வெக்கம் வேற, ஒரு கடி கடிச்சு நாக்கு செவக்க செவக்க ஒரு வெத்தலையை சாப்பிடும் போது இருக்குமே.
நான் பாடவே இல்லை.
போடலையா? ஆஹா, எங்கள் அம்மா வெத்தலை கள்ளிப்பாக்கு அதை போட்டு ஒரு மடி மடித்து அழகாக எடுத்து ஆ ஆ ஐயோ, நாக்கு எந்த அளவுக்கு செவந்திருக்கு மட்டும் பாருங்க எங்க அம்மாக்கு. பா, ஐயோ, இது என்ன பயங்கரமான நாக்கா இருக்கு. தெரியுமா
ம்.
எங்களை சோத்து போட்ட தெய்வமே தெரியுமா? தெரியுமா இவங்கதான் நடிகர் திலகி, நடிகர் Thilagam.
ஆமா ஆமா. Bye. God bless you. God bless you. Happy Ugadi.
Thank you, thank you பெரியம்மா, thank you, thank you.
Happy Ugadi.
Happy Ugadi everyone, happy Ugadi.
Happy Ugadi.
என்ன பெற்ற தெய்வங்களே, என்ன பெற்ற தெய்வங்களே, ஐயோ இந்த வருஷமாவது இந்த வருஷமாவது
நல்லா இருக்கா?
ஆஸ்கார் அவார்டை வாங்க போகிற, இப்படி நடிக்கிற.
என் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருங்க இருங்க.
என் பையன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, சப்ஸ்கிரைப் ஆண்டி நீங்களும் சொல்றீங்க சப்ஸ்கிரைப் பண்ணு. அவங்க வெத்தலை வச்சிருக்கிறதுனால ஏதோ
மறக்காம
Subscribe.
Subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Super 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 super. என் சேனலுக்கு சூப்பர் பெரியமா, super.
Subscribe பண்ணுங்க.
Thank you, thank you. கை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். So happy Ugadi everybody. 2024 Telugu வருஷப்பிறப்பு சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம். அனைவருக்கும் இனிய ஹாப்பி உகாதி நல்வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.